இந்த அறிவுக்கரசி ஓவராகவே பில்டப் கொடுத்துட்ருக்காங்க. அவங்க தங்கச்சி அன்புக்கரசியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்கள சமைக்க சொல்லி கிச்சனுக்குள்ளே விட்டு, நீ போடு என்ன வேணால் போட்டு சமை, இது இருக்கிறத தான் அவங்க சாப்பிட்ணும், எல்லாமே சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்ல, கரிகாலன் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நல்லாயிருக்கும், நீங்களும் அந்த மாதிரி தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்ல, அது ஏதோ அவளுங்க சமைக்கிறேன்ற பேரில் என்னத்தையோ பண்ணி வச்சிருந்தாலுங்க, அதெல்லாம் ஒரு சமையல், என் தங்கச்சி என்ன பண்ணுறாளோ அதை தான் எல்லாரும் வேறு வழி இல்லாமல் சாப்பிடணும், புரியுதா, இது நம்ம வீடு அன்பு, நீ தைரியமாக பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி சமைக்க சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக நந்தினி அப்போ உள்ளே வர, ஏய் நீ எதுக்குடி இங்கே வர அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி ஒரே அமக்கலை பண்ணுறாங்க. நான் ஏண்டி வரக்கூடாது, நான் தண்ணி குடிக்கணும் விட்ரி, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதன்னு சொல்ல வரவே விட மாட்டேங்கிறாங்க. அதனால் வெளியே நின்று ஒரே பஞ்சாயத்து ஆயிடுது. அப்போ கரெக்டாக வந்துட்டு வர குணசேகரனும் இவங்களும் வந்துட்டு தேவையில்லாமல் நீங்கள் எதுக்கும் சீன் போட்டுட்டு இருக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. சக்தி ஒரு பக்கம் வந்துட்டு அறிவுக்கரசியை திட்டுறாங்க, நீ எதுக்கு போயிட்டு இதெல்லாம் சமைக்க சொல்லி இது பண்ணிட்டு இருக்க, அவங்க தண்ணி குடிக்க போனால் உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இங்கே பார் சக்தி, நீ இதெல்லாம் பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு சக்தியும் வாயடிக்கிறாங்க. இது அதுன்னு ஓவராக பேசுகிறாங்க. இதெல்லாம் பேசுனீங்க அவ்வளோதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி வந்துட்டு ஜனனி செம காண்டில் இருக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே உயிரோடவே இருக்க மாட்டான் அப்புறம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தர்ஷன் உனோ எங்கள் மாமாவுக்கு வந்துட்டு கொல்லி போடுறதுக்கு கூட வந்துட்டு பையன் இல்லாமல் போயிடுவான், இந்த கல்யாணம் கண்டி நடக்கலைன்னா அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு அவங்க பேசுனதெல்லாம் மனசில் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நந்தினி கிட்டேயும் ஒரே கலாட்டா பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீ என்னடி இந்த வீட்டில் வந்து நாட்டம் பண்ணிட்டு இருக்கிறது, இது என் வீடு, நான் எங்கே வேணால் போவேன் வருவேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கதிர்கிட்ட மாமா மாமான்னு பேச பார்த்து, நீ என்னடி மாமா மாமான்னு உரிமையாக பேசிகிட்டு இருக்க, எதை வச்சு நீ இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஏய் போதும் நிறுத்துடி, உன்ன மாதிரி எவ்வளோ நினச்சியா, அவள் அப்படி தாண்டி கூப்பிடுவா, நீ தான் போனியே, கட்டின புருஷனை அடிச்சுட்டு ஒருத்தி போகிற, நீ அவள் பின்னாடி போனியே, நீ எல்லாம் பேசாத, அவள் அப்படிதான் கூப்பிடுவா, ஏ அறிவுக்கரசி நீ கூப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்டு செம காண்டாயிடுறாங்க நந்தினி. ஒரு பக்கம் கடுப்பில் வந்துட்டு திட்டிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்துட்டு இவங்களுக்குள்ள இந்த பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்கனால ஜனனி அறிவுக்கரசியை கூப்பிட்றாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம், கணக்கு எல்லாம் தீர்த்துக்கலாம், நீங்கள் கொஞ்சம் மேலே வாங்கன்னு சொல்கிறேன். ஓ மன்னிப்பு கேட்கறதுக்கு தான் இவ்வளோ தௌலத்தாக கூட்டிகிட்டு வரீங்க, உங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு கூட இதுவாகக்கூடாதுன்னு நினைக்கிறியா, சரி சரி வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு குணசேகரன் சொல்ல, இல்லை மாமா என்ன பண்ணிட போகிறாங்க, நான் பார்த்துக்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனால் ஈஸ்வரியை அப்புறமா ரேணுகாவை எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு ஜனனி உள்ளே போகிறாங்க. செமையான ஏற்றி ஏற்றுன்னு ஏற்றுறாங்க. வாய்க்குள்ளே துணி அமுக்கி வச்சுட்டு எவ்வளோ தைரியம் தான், யார் வீட்டிலடி யார் வந்து சீன் போடுறது, இது எங்கள் வீடுடி, இங்கே வந்து நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவியா, கல்யாணம் பண்ண வச்சிருவியா, நான் எங்கள் வீட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நீ யார்டி, கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, உன் வேலையை மட்டும் பார்த்துக்கோ, புரியுதா, இதுக்கப்புறம் இங்கே வந்து ஏதாவது சீனை போட்டிருந்தா உன்னை சும்மாவே விட மாட்டேன், எங்களுக்கு அடிக்க தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன், என்ன ஓவராக பண்ணிட்டு இருக்கேன்னு செம்மையாக கும்மாங் குத்து குத்துறாங்க ஜனனி. அப்புறம் எப்படி எத்தனை ஒரு எத்து, எவ்வளோ தைரியம் இருக்கும் உனக்குன்னு சொல்லிட்டு ஒரே எத்து ஏத்துறாங்க. அப்படியே பழைய ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. அறிவுக்கரசி இவங்க அவங்கள அடிச்சதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் ரேணுகா வந்து சரியான போடு போட, அப்புறம் நந்தினி செமையா மாமாவா மாமான்னு சொல்லுவேன் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் ஏற்று ஏத்துன்னு ஏத்துறாங்க. செம ஃபண்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே தர்ஷனோட கல்யாண விஷயத்த பேசுறதுக்காக வந்துட்டு இந்த ஜோசியர் இவரை வர சொல்லியிருக்காங்க. அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீட்டு பையனுக்கு வந்துட்டு ரத்த பையனுக்கு வந்துட்டு கல்யாணம் நடக்கும்போது ரெண்டு பெரிய சம்பவம் கெட்ட சம்பவம் நடந்தே தீரும், அதெல்லாம் தாண்டி தான் இந்த கல்யாணம் இதுவாகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சரி நான் இந்த கல்யாணத்தை நடத்தியே தீருவேன்னு குணசேகரன் ஒரு பக்கம் இருக்கேன். ஈஸ்வரி வந்துட்டு ஜனனி கிட்ட சொல்கிறாங்க, கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடத்தணும், ஆனால் வந்துட்டு தர்ஷன் கூட இவ அன்புக்கரசி பொண்ணா கிடையாது, பார்கவி பொண்ணா வந்துட்டு நான் கல்யாணத்தை நடத்தியே தீர்வேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஜீவானந்தத்தை கூப்பிட்டு இந்த முடிவு எடுத்துக்கிறத பற்றி சொல்கிறாங்க. இதனால் ஜ நந்தினி, ஜனனி, ரேணுகான்ட்டு எல்லாருமே செம ஷாக்கில் இருக்கிறாங்க. இதை கேட்ட இந்த கூடவே இந்த பார்கவி கேட்டுட்டு, இல்லை இல்லை எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, என்னை விட்டுருங்க, தயவு செஞ்சு எனக்கு வாழ்க்கை தேவை கிடையாது, எனக்கு யாரும் தேவை கிடையாதுன்னு சொல்லி கத்தி இது பண்ணுறாங்க. இங்கே இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் தர்ஷனை கூப்பிட்டு குணசேகரன் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாரு, நம்ம கல்யாண மண்டபத்துக்கு கல்யாணத்துக்கு போகிறோம், போயிட்டு சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணிட்டு வரோம். இல்லை ஏதாவது கோக்குமாக்க பண்ண முன்ன ஓடி போக பார்த்தி அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ண பையன் கூட பார்க்க மாட்டேன், காலி கொன்னே போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டுறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம், பார்கவிக்கு புரிய வைப்பாங்களா ஜனனி, ஈஸ்வரி, ரேணுகா, நந்தினி, ஜீவானந்தம்ட்டு. இல்லை வந்துட்டு இதில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் நடக்க போகுது, தர்ஷனுக்கும் அன்புக்கரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா அன்புக்கரசி குணசேகரன் கேங் எல்லாம்ன்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஞானமோட கெதி என்ன ஆக போகுது, ஞானம் ஜெயிலில் இருக்கிறாரு, அவரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.